ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தினம் நம்ம தூங்கி எழுந்ததும் பெட் கவரை சரி பண்ணுறதே நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இனிமேல் அது வந்துட்டு உங்களுக்கு ஒரு வேலையாகவே இருக்க போகிறது கிடையாது. நம்ம எப்போ பெட் கவரை போட்டாலும் இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் செய்யுங்க. பெட் கவரை சரி பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் எவ்வளோ அமக்கலை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இவன் பாருங்கள் எவ்வளோலாம் பண்ணுறான். ஆனால் அந்த பெட் கவர் வந்துட்டு கொஞ்சம் கூட கலையவே இல்லை. என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. எப்பயுமே பெட் கவர் நம்ம போடும்போது அந்த நாலு கார்னர்லேயும் இந்த பெட்ஷீட்டை வந்துட்டு not not போட்டு வச்சிட்டோம்னாக்கா அது வந்து கலையவே கலையாது. அந்த நாட் வந்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு போடக்கூடாது. நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். கார்னரில் போடாமல் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சிங்கன்னா அது ஒரு எலாஸ்டிக் பெட்ஷீட் மாதிரியே நமக்கு வேலை செய்யும். அதுக்கப்புறம் அந்த பெட்டை விட்டுட்டு அந்த கவர் வெளியே வர வாய்ப்பே கிடையாது. எவ்வளோதான் இழுத்தாலும் குதிச்சாலும் வெளியே வரவே வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி நாட் போட்டேன்றது நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக பெட்ஷீட் வெளியவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.